மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே முட்டாள் அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இல்லைங்க மனோஜ் தான் பெரிய முட்டாள் அல்லது ரோஹிணி தான் பெரிய முட்டாள் அப்படின்னு சொல்கிறவங்க யார் பெரிய முட்டாள் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி, இன்னைக்கு எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணி அவங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. நமக்கே தோணுது ஆரம்பிக்கும் போதே இவங்க கிட்ட இருந்து ஆரம்பிப்பீங்க, அவ்வளோதான் இன்னைக்கு எபிசோடு பார்த்த மாதிரி தான் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. சரி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் எதை பற்றி டீல் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அந்த வீடை வாங்கினதை பற்றி தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு அந்த வீடை வாங்கின அப்படின்ற மாதிரி ரோஹிணி அப்படியே மனோஜ் மேலே லைட்டாக திருப்பி விட பார்க்குறாங்க. மனோஜ் உஷாராகி, என்ன ரோஹிணி என்ன மட்டும் கோர்த்து விட பார்க்குறியா, நீயும் சேர்ந்து தானே அந்த வீட்டுக்கு ஆசைப்பட்ட, ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பண்ணணும் அப்படின்ற மாதிரி நேக்கா சொல்ல, அப்போ வந்து நம்ம ரோஹிணி தலையில் அடிச்சுக்கிட்டு நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம இந்த விஷயத்தை பண்ணியிருக்கவே கூடாது, நம்ம அவசரப்பட்டு வீடு வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணது ஒரு மிகப்பெரிய தப்பு. சந்தோஷி சார் என்ன சொன்னார், அவரே 10 வருஷம் கழிச்சு தான் வீடு வாங்கினேன் அப்படின்னு சொன்னார். நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிச்சு 5 மாசத்துல வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது நம்ம தப்பு தானே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அவங்க மூஞ்சில காரி துப்பிக்கிறாங்க. துப்புங்க, நீங்களே துப்பி நீங்களே தொடச்சிக்கோங்க. சரி, இவங்களோட அடுத்த திட்டம் தான் என்ன அப்படின்னா, எப்படியாவது அந்த 27 லட்ச ரூபாயை நம்ம முத்து மூஞ்சில தூக்கி எறிஞ்சு அந்த கம்பெனிக்கு நான் தாண்டா ஓனர் அப்படின்னு சொல்லி மனோஜை கொண்டு போய் உட்கார வைக்கணும். ஏன்னா ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் மனோஜ்ன்றது டம்மி பீஸ் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். மனோஜை வச்சு என்னென்ன காரியங்கள்லாம் செய்ய முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் இவங்க இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் செய்ய போறாங்க. ஸோ அதனால அந்த 27 லட்ச ரூபாய் எப்படியாவது நம்ம புரட்டி கொடுத்துடலாம் அப்படின்றதா இவங்களோட பிளான். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ரோஹிணி என்ன சொல்கிறாங்க, இல்லை எப்படியாவது கதிரனை கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட அந்த 27 லட்ச ரூபாய் வாங்கிடணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் மனோஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ ஏன் வந்து உங்கள் அப்பா கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏற்கனவே விஜயா போயும் அதே விஷயத்தை தான் சொன்னாங்க ரோஹிணி கிட்ட, உங்கள் அப்பா கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி. இந்த முறை மனோஜ் கேட்கவும் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன மனோஜ் எதுக்கு எடுத்தாலும் எங்கள் அப்பா கிட்டே பணம் கேட்க சொல்லிக்கிட்டு இருக்க, எத்தனை தடவை தான் எங்கள் அப்பா கிட்ட கேட்கறது அப்படின்ற மாதிரி இவங்க கத்த ஆரம்பிச்சோடனே மனோஜ் வந்து அடங்கி போயிட்டாரு. அப்போ மனோஜ் என்ன பண்ணியிருந்திருக்கணும், நீ எத்தனை தடவை வாங்கி கொடுத்த எங்க சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு கேட்டிருந்திருக்கணும். அப்படி கேட்டால் ரோஹிணி மாட்டிக்கிடுவாங்க. ஏன்னா ஒரு தடவை கூட அவங்க அப்பா கிட்ட இருந்து பணம் வாங்கி கொடுத்ததே கிடையாது. ஸோ அதனால இப்போ ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் அப்பா கிட்டலாம் பணம் கேட்கக்கூடாது, எங்கள் அப்பாவே பாவம் கஷ்டப்படுறாரு, அவரே ஜெயிலுக்குள்ளே இருக்காரு, அவர்கிட்ட இருந்து எப்படி பணம் கேட்டு வாங்க முடியும் மறுபடியும் கேட்டு, ஸோ அதனால முடியாது மனோஜ், நீ வேறு ஏதாவது ஒரு பிளான் வேணா போடு, அதுக்காக எங்கள் அப்பா கிட்ட போய் நான் மறுபடியும் என்னால் நிற்க முடியாது, எங்கள் அப்பா வந்து எனக்காக எவ்வளோ விஷயங்கள் தான் செய்வார், என்னை பெற்றதுக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்ற மாதிரி திடீர்னு சென்டிமெண்டாலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த மனோஜ் வந்து ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாரு. ஸோ ரோஹிணி சொல்கிறதும் சரிதான், அவங்க அப்பா கிட்டே எத்தனை தடவை கேட்க, ஸோ இதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட கேட்கக்கூடாது. சரி ரோஹிணி அடுத்து என்னதான் பண்ணுறது பிளான் அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, வேற ஒரு பிளானும் கிடையாது, கதிரை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல பிளான் போடுறாங்க. ஏன்னா எங்கே விட்டோமோ அங்கே தான் ஆரம்பிக்கணும், அங்கே தான் தேடணும், அதனால கதிர்கிட்ட தானே பணத்தை தொலைச்சோம், நம்ம கதிர்கிட்ட இருந்தே இந்த பிரச்சனையை ஆரம்பிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் பேசி ஒரு நல்ல முடிவு தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்களால கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்பே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் வெறும் வாய்ச்சவடால் தான், வெட்டி பந்தாதான், அதை தாண்டி இவங்க சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ பார்க்கலாம் இவங்க என்ன தான் பண்ணுறாங்க, என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்றது இதுக்கப்புறம் ஒரு கதை, அது தனியாக நம்ம பார்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து ஒரு சீரியல் நடிகர் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை தேடிக்கிட்டு இருக்கார் இல்லையா, அவர் தான் காட்டுறாங்க. இன்னைக்கு எபிசோடில் தான் அவர் யார் அப்படின்ற விஷயத்தை காட்டுறாங்க. அப்போ அந்த சீரியல் நடிகர் வீட்டில் கல்யாணம் போல, அவங்களோட தங்கச்சிக்கு தான் கல்யாணம். அங்கே வந்திருந்த ஒரு கேட்ரிங் மாஸ்டருக்கு பணம் கொடுக்குறாரு, 1 லட்ச ரூபா அட்வான்ஸ், நீங்கள் நல்லபடியாக அந்த கேட்ரிங்கை பண்ணி கொடுக்கணும், நீங்கள் தான் பண்ணணும், அட்வான்ஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இந்த மாதிரிலாம் வெரைட்டியாக இருக்கணும், சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கணும், வந்தவங்க வந்து சாப்பாட்டில் எந்த குறையும் சொல்லக்கூடாது, சூப்பராக இருக்கணும், ஒரு கல்யாணத்துக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்கள்லாம் பேசுவாங்க இல்லையா. கேட்ரிங் மாஸ்டர்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்போவே யோசிச்சோம், என்னடா இது திடீர்னு ஒரு சீரியல் நடிகர் அப்படின்னு சொல்லி கூட்டு வர்றாங்களே, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இது ஒரு கான்செப்டாகவே உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதை வச்சு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அவர் பேசிட்டு போனதுக்கப்புறம் மீனாவோட காம்படிட்டர் இருக்காங்க இல்லையா, அந்த அம்மா, அவங்க வர்றாங்க. அவங்க வந்து, சார் இந்த ஊர்லேயே நான் தான் சார் சிறப்பாக ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுவேன், உங்கள் வீட்டில் கல்யாணம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன், யாருக்கு சார் கல்யாணம், உங்கள் மகளுக்கா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, என்னோட மகளுக்கு இல்லைம்மா, என்னோட தங்கச்சிக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த காலத்தில் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களே, அதுவும் இவ்வளோ கிராண்டாக செலவு பண்ணி, அதுவும் டெக்கரேஷனுக்கே நீங்கள் இவ்வளோ செலவு பண்ண போறீங்கன்னு நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சூப்பர் சார், நீங்கள் கிரேட், இந்த ஊருக்குள்ளேயே நான் தான் சார் ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன், நீங்கள் எந்த மண்டபத்தில் கல்யாணம் பண்ணுறீங்க? ஓ அந்த மண்டபமா, அந்த மண்டபமே எனக்கு கைப்படி அத்துப்படி, அந்த மண்டபத்தில் நான் இதுக்கு முன்னாடி எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன் தெரியுமா, ஸோ எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவர்கிட்ட வந்து இவங்க ஆர்டர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்போவே யோசிச்சோம், எதுக்குடா சம்மந்தமே இல்லாமல் இந்த அம்மாவே இதில் கோர்த்து விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோம். ஆனால் இங்கே நடக்கிற விஷயங்கள் வேற. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பேசிட்டு நான் வந்து இப்படி பண்ணி தருவேன், அப்படி பண்ணி தருவேன், நீங்கள் வந்து என்னோட ஸ்டேஜ் டெக்கரேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அப்புறம் வீட்டில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் என்கிட்ட தான் கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி இவங்களோட கதையெல்லாம் அளந்து விட்டுட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு ஆர்டர் கொடுங்கன்னு கேட்கும்போது அவர் சரிங்கம்மா நான் யோசிச்சு சொல்கிறேன், நீங்கள் நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க, ஓகே நான் யோசிச்சு நான் முடிவு பண்ணிட்டு சொல்கிறேன், நீங்கள் கார்டை மட்டும் என்னோட அசிஸ்டண்ட்டை கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. இவங்க கார்டை போய் அசிஸ்டண்ட்டை கொடுத்துட்டு அவங்க வெளியே போகும்போது தான் மீனா அதே இடத்துக்கு வர்றாங்க. அப்போ இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, மீனா இங்கே ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு, அதாவது ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஆர்டர் எடுக்க தான் வர்றாங்க போல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அவங்க அம்மா, அந்த அம்மா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவள் உள்ளே போட்டு வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம் என்ன ஏதுன்னு பேசி பைசல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மீனா உள்ளே போகிறாங்க. மீனா உள்ளே போய் கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி நான் இந்த ஏரியாவில் தான் பூ கொடுத்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு வீட்டுக்கு பூ வேணுமா சார் அப்படின்ற மாதிரி. இவங்க வந்து பூ கேட்கறதுக்காக தான் வந்திருக்காங்க. இவங்க வந்த பிளானே வேற. இவங்க வந்து கதிர் யார் அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்காங்க. ஆனால் இந்த அம்மா என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, நமக்கு போட்டியாக பூ கொடுக்கறதுக்காக வந்திருக்கா போல, அதாவது ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக வந்திருக்கா போல அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் மீனா போய் பூவெல்லாம் கொடுக்குறேன் சார் அப்படின்னு சொன்னோடனே அவர் பார்த்தோன்னே, என்னம்மா டீ காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு நல்ல விதமாக தான் உபசரிக்கிறாரு. உபசரிச்சது மட்டும் கிடையாம, சரிம்மா நீங்கள் வந்து பூ போடுங்க, எவ்வளோ பூ வேணும் அப்படின்றத எங்கள் வீட்டம்மா அப்பா வீட்டில் இல்லை, அவங்க வரவும் நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மீனாவை கிளம்ப சொல்லிட்டாங்க.
அப்போது வாசல்லே இந்த அம்மா நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வரட்டும் வா, நம்ம பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மீனா வர்றாங்க. மீனாவை பார்த்ததும் வழக்கம் போல் இந்த அம்மா பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், உனக்கு ஊரில் வேறு இடம் கிடைக்கலையா, நான் எங்கே போனாலும் அங்கே தான் வருவியா, உனக்கு என்ன தான் பிரச்சனை, என்கிட்ட மோதணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்கவும் மீனாவுக்கு வந்து ஒன்றுமே புரியலை. ஏன்னா மீனா வந்து திடீர்னு தானே வந்திருக்காங்க. இந்த அம்மா பார்த்தோன்னே இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்றது கூட அவங்களுக்கு புரியலை. அவங்க வந்த பிளான் வந்து வேற, இவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற பிளான் வந்து வேற. அதனால மீனாவுக்கு ஒன்றுமே புரியல. இந்த அம்மா பாட்டுக்கு உளறிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அது போக இந்த வீட்டில் ஒரு கல்யாணம் இருக்குது, அதுக்கு நான் ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக ஆர்டர் எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சு தானே நீயும் வந்திருக்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மீனா வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. ஓஹோ அப்படியா, அந்த வீட்டில் கல்யாணம் இருக்குதா அப்படின்ற மாதிரி அவங்க மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த அம்மாவை நல்லா பேச விட்றாங்க. இந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, லோட லோடன்னு பேசிக்கிறாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு மீனா வந்து விறுவிறுவிறுன்னு வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. மறுபடியும் எங்கேருந்து வந்தாங்களோ அவங்க மறுபடியும் வீட்டுக்குள்ளே போய், சார் இந்த மாதிரி எனக்கு ஸ்டேஜ் ஆர்டர் வேணும் சார், நான் இந்த மாதிரி பண்ணுறேன், எனக்கு வந்து பூ கொடுக்குறது மட்டும் என்னோட வேலை கிடையாது, ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறது தான் என்னோட வேலை. இப்போ வெளியே வந்தாங்களே அந்த அம்மா, அவங்க தான் சொன்னாங்க இங்கே ஸ்டேஜ் டெக்கரேஷன் தர்றாங்க, நீயும் வந்து சொல்லுமா, உனக்கு ஆர்டர் கிடச்சா சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பேசிட்டு மறுபடியும் வந்து தான் இந்த அம்மா கிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப நன்றிம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு எதுக்கு நீ நன்றி சொல்கிற அப்படின்ற மாதிரி அந்த அம்மா கேட்க, ஆமாம்மா நான் இந்த ஏரியாவுக்கு தான் பூ கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால இவங்க வீட்டுக்கும் பூ கொடுக்கவா அப்படின்னு தான் கேட்க வந்தேன். இந்த வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்க போகுது, அங்கே இந்த மாதிரி டெக்கரேஷனுக்கு ஆள் எடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் இப்படி ஒரு விஷயமே நடக்குது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிச்சு, ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு நன்றி சொன்னேன், ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க தலையில் மிளகா அரைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பேசாமல் வந்த வழியை பார்த்துட்டு போயிருந்துருக்கலாம். அந்த அம்மா வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிட்டாங்க. புண்ணாக்குனது மட்டும் பிரச்சனை கிடையாது, அவங்க பிஸ்னஸும் போச்சு. தேவையில்லாத வேலை. மீனாவோட ஆர்டரை காமிச்சாங்க, மீனாவோட மாடலை காமிச்சாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக யாராக இருந்தாலும் மீனா கிட்ட தான் புக் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது வழியில் போகிற ஓனான ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அதே பழமொழி தான். இந்த அம்மா தேவையே இல்லாத வேலை பார்த்து மீனாவை எதிரியாக்கிக்கிட்டாங்க, எதிரியாக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா மீனா பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்களே தேவையில்லாத விஷயம் பண்ணி வாயை புண்ணாக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நெக்ஸ்ட்டு நம்ம முத்துவை காட்டுறாங்க. என்னடா நம்ம ஹீரோவை ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நான் தாண்டா அந்த ஹீரோ அப்படின்னு சொல்லி நம்ம முத்து வந்து நிற்கிறாரு. முத்து நிற்கவும் முத்துக்கிட்ட வந்து செல்வம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் பிளானை போடுறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, முத்து நமக்கு வந்து சவாரி ரொம்ப குறைஞ்சி போச்சு, ஸோ இதுக்கப்புறம் சவாரி வருமா அப்படின்றது தெரியலை, அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது. இப்படியே போச்சு அப்படின்னா நம்ம நிலைமை வந்து ரொம்ப மோசமாக போயிடும். ஆனால் நம்ம வேற ஒரு விஷயம் பண்ணணும் முத்து அப்படின்ற மாதிரி சொல்ல செல்வம் சொல்கிறான், என்னடா நீ பிளான் வச்சிருக்க அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, வேற ஒன்றும் கிடையாது முத்து, இப்போ நமக்கு தெரிஞ்ச வித்தையை கற்றுக் கொடுத்து தான் நம்ம அடுத்த பிளான் போட போகிறோம். நமக்கு என்ன தெரியும், டிரைவிங்கை விட்டால் வேறு ஒரு அளவும் தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், டிரைவிங்கே நம்ம சொல்லித்தரலாம். அதனால நம்ம டிரைவிங் ஸ்கூல் காலையில் 2 மணி நேரம், ஈவினிங் 2 மணி நேரம், 2 hours and 4 hours. So இதுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம 10,000 வரைக்கும் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
உண்மையிலே முத்துவுக்கு வந்து இது சூப்பரான பிளானான்னு தோணுது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு தெரிஞ்ச வேலையை தான் சொல்லிக் கொடுக்க போறாரு. அதில் இங்கிலீஷ் கற்றுக்கிறணும், தமிழ் தெரியணும், ஹிந்தி தெரியணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது, அவசியம் கிடையாது. Car is the language. So அந்த லாங்குவேஜை சொல்லிக் கொடுக்க போறாரு. அந்த லாங்குவேஜில் நம்ம முத்து கில்லி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் முத்து வந்து இந்த பிளான் நல்லா இருக்கேடா, ஓகேடா, சூப்பர்டா, சரிடா, இதுக்கெல்லாம் 2 கீர் வச்ச வண்டி வேணுமே, அதுக்கு என்ன பண்ண அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே ஒரு இங்கனுக்குள்ள ஒரு டிரைவிங் ஸ்கூல் இருந்தது இல்லையா, அந்த ஸ்கூலை வந்து மூடிட்டு அவர் ஊர் பக்கம் போகிறாராம். அந்த டிரைவிங் ஸ்கூலை நம்ம வாங்கிக்கிடுவோமா, அதை வாங்கி நம்ம பிளான் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிடா அதை வாங்கி பிளான் பண்ணிக்கலாம், எல்லாம் ஓகே பக்காவாக இருக்குது, வீட்டு அட்ரஸ் எந்த அட்ரஸ் கொடுத்து இந்த வேலையை பார்க்க அப்படின்னு கேட்கும்போது முத்து வந்து நம்மளோட வீட்டு அட்ரஸை கொடுத்துடலாம், ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா எங்கள் அம்மா தான் பிரச்சனை. எங்கள் அப்பா ஓகே சொல்லுவார், ஆனால் எங்கள் அம்மா அதுக்கு வந்து விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நான் ஒரு விஷயம் பண்ணாலே சுத்தமாக பிடிக்காது. ஸோ அதனால அதுக்கு அவங்க ஒத்துக்கிட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம முத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ என்னடா பண்ணுறது, ஏன்னா பக்கத்தில் உங்கள் வீடு தான் இருக்குது, அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதான் நம்ம அந்த சரௌண்டிங்கில் ஓட்டிக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். இதை தாண்டி வெளியே வேறு எங்கேயாவது போனால் அது நமக்கு செட் ஆகாதேடா அப்படின்ற மாதிரி அவரும் பிளான் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காரு. முத்தும் டே நடக்கிறது நடக்கட்டும்டா, எங்கள் வீட்டு பேர்லேயே பதிஞ்சுக்கிருவா அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ள உண்மையிலே இது ஒரு நல்ல பிஸ்னஸ். முத்துவோட ஐடியா உண்மையிலே ஒரு சூப்பரான ஐடியா அப்படின்னு சொல்லலாம். அதை தான் முத்து இந்த இடத்துல எல்லாருக்கிட்டையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதற்காகவே முத்துக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுறான். சூப்பர் பிஸ்னஸ் ஐடியா, நிறைய பேருக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். நம்ம முத்து ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மீனா அதே இடத்துக்கு வர்றாங்க. மீனா வரும். மீனா இந்த பிளானை கேட்டுட்டு, எங்க நல்ல பிளானாக இருக்குங்க, நீங்கள் உடனே பண்ணுங்கள், எதுக்கு வந்து இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி நல்ல பிளான் அமையும் போதே நீங்கள் அந்த விஷயத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உண்மையிலே நல்லா இருக்குங்க. ஸோ என்னோட ஃபுல் சப்போர்ட் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுங்கள், எங்கள் அம்மா வீட்டு அட்ரஸை கூட நீங்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை மீனா அங்கே வேண்டாம், அங்கே சீதா இருக்காங்க, அம்மா இருப்பாங்க, ஸோ 2 பேர் தான் தனியாக இருக்காங்க, அதனால அங்கே வேண்டாம், அது சரிப்பட்டு வராது, அங்கே நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அது அவங்களுக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்து அந்த வீட்டை அவாய்ட் பண்ணுறாரு. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பரவாயில்ல நீங்கள் எங்கள் வீட்டு அட்ரஸே கொடுப்போம், என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருவோம், எங்கள் அம்மா மிஞ்சி மிஞ்சி என்ன பண்ணுவாங்க, ஒன்றுமே பண்ண மாட்டாங்களே, பார்த்துக்கலாம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக படிப்படியாக பொறுமையாக சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்துவும் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு. இப்போ முத்துவுக்கு அடுத்தது பாருங்க ஒரு ஜாக்பாட், நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துலையும் அவர் முன்னேறினார் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா மனோஜ் ஒன்றுமே இல்லாத ஒரு கம்பெனி எல்லாமே டீலருக்கு வாங்கி போட்டுக்கிட்டு அவர் பேசுகிற பேச்சை பார்க்கணுமே, செப்பா ஜீரணிக்க முடியாது, அந்த அளவுக்கு அவர் பேசுகிற விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ எது எப்படியுங்க முத்து இப்போ ஒரு சூப்பரான முடிவு எடுத்திருக்காரு. அந்த முடிவு அவரோட வாழ்க்கையவே மாற்றிரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த முடிவு மட்டும் அவர் சரியாக செஞ்சாருன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கப்புறம் இந்த உலகத்தில் ஏன் இந்த ஊருக்குள்ளேயே நம்பர் 1 பிஸ்னஸ் மேன் அவராக தான் இருப்பார். அந்த அளவுக்கு அவர் பண்ணியிருக்கிற பிளான். ஆனால் கரெக்டாக பண்ணணும். ஏன்னா இடையிலே தண்ணியை போட்டு படுத்துட்டார் அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது, அது அப்படியே பிளாப் ஆயிரும். சரி, இப்படியாக்க ஒரு நல்ல பிளான் போய்கிட்டு இருக்கு, சூப்பராக போய்கிட்டு இருந்தது அப்படிங்கும்போது நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்யாவை காட்டுறாங்க. என்னடா அது சம்மந்தமே இல்லாமல் வித்யாவை காட்டுறாங்களே, எதுவும் சம்பவம் எதுவும் நடக்க போதா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்த மாதிரி சம்பவம் நடக்கலை. அதுக்கு பதில் என்ன நடக்குது அப்படின்னா முத்து மாதிரி ஒரு ஆள், அவர் தான் தேடிக்கிட்டு இருந்தார் நம்ம வித்யா, அந்த மாதிரி ஒரு ஆள் சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். யார் அப்படின்னா ஏற்கனவே மீனாவை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருந்தார் இல்லையா, அவர் தான் வித்யாவை லவ் பண்ண போகிற வித்யாவோட புது காதலன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏற்கனவே இவங்களும் காமெடி பீஸு, அவர் அதை விட பெரிய காமெடி பீஸு. இந்த ரெண்டு காமெடி பீஸுகளும் சேர்ந்து வாழ்க்கையில் இணைஞ்சா உண்மையிலே உங்களோட வாழ்க்கை காமெடியாக தான் இருக்கும், உண்மையிலே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஃபன் பண்ணிட்டு ஜாலியாக இருப்பாங்க. அதுதான் நடக்க போகுது. இவங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா வித்யா வந்து வந்துகிட்டு இருக்காங்க, இவரும் அந்த பக்கம் வந்துகிட்டு இருக்காரு. திடீர்னு ரோட்டில் வந்து பிரேக்கப்போட ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே முட்டி நிப்பாட்டிக்கிறாங்க. நிப்பாட்டிக்கிட்டு அவங்க சண்டை போட இவர் தான் பொண்ணுங்கனாலே வலிவாரே, உடனே இருந்துக்கிட்டு மேடம் என்ன மேடம் ஏன் மேடம் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வலிஞ்சிக்கிட்டு எல்லா தப்பும் என் மேலே தான், நான் தான் தப்பு பண்ணேன், நீ உங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது, நீங்கள் கரெக்டாக தான் வந்தீங்க, நான் தான் ராங் ரூட்டில் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வலிய, நீங்கள் எதுக்கு இப்படி பேசுகிறீங்க, முதல்ல என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, என் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, சரி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, மேடம் இங்கே பக்கத்தில் தான் மெக்கானிக் ஷாப் இருக்குது, நம்ம போவோம், உடனே போய் நம்ம பார்த்துடலாம், நீங்கள் தள்ளாதீங்க நான் தள்ளுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மேம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வழக்கமாக ரெண்டு பேரும் அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் தான் என்னை தள்ளிட்டு போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம வித்யா. உடனே இவங்க இருந்துக்கிட்டு மேம் மேம் அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும்போது வண்டியை தள்ளிட்டு போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். Okay okay ma'am okay ma'am அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அது காமெடியாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பாடுறா இன்னைக்கு வண்டியை தள்ளிட்டு போகிறான், நாளைக்கு அந்த பொண்ணையே தள்ளிட்டு போவான் அப்படின்ற மாதிரி பேச, ஐயோ மேம் மேம் அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, அவங்க யாருனே தெரியாது அப்படிங்கும்போது வித்யா சிரிச்சிட்டாங்க. வித்யா மனசில் காதல் வந்துருச்சு, காதல் வந்தாலே அப்படின்ற மாதிரி இதுக்கப்புறம் பாட்டு போட்டு ஆடினாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. வித்யா எப்படி ஒரு ஆளை தான் தேடிக்கிட்டு இருந்தாங்க, முத்து மாதிரி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பட் முத்துவை கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்றதுனால இப்படி ஒரு ஆள் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. இவங்களுக்குள்ள இந்த காதல் காட்சிகளை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இனி அடுத்தடுத்து நம்ம போர் அடிக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க ரெண்டு பேர்த்த அப்பப்போ ஃப்ரேமில் காட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே நமக்கு அது பிடிக்கலை, ஆனால் இருந்தாலும் அவங்க ரிப்பீட்டடாக இதே விஷயத்தை தான் பண்ண போகிறாங்க. சரி, இந்த பக்கம் ரோஹிணி அண்ட் மனோஜ் இவங்களோட திட்டம் பெரிய திட்டமாக போய்கிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா எப்படியாவது அந்த 27 லட்ச ரூபாய் புரட்டணும். ஆனால் ஒரு விஷயம், நம்ம கையிலேருந்து மட்டும் காசு போட்டுறவே கூடாது. கதிரை எடுத்துகிட்டு போனாலே அவங்ககிட்டே நம்ம பிடுங்கணும். அவன் எங்கே இருந்தாலும் சரி, அவன் இந்த உலகத்தை விட்டே போயிருந்தாலும் சரி, அடிச்சு இழுத்துட்டு வந்தாவது அந்த பணத்தை வாங்கணும். ஏன்னா அதை தவிர நமக்கு வேறு பணம் கிடையாது அப்படின்ற மாதிரி ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்நேரம் விஜயா வேற வர்றாங்க. விஜயா வந்து ரெண்டு பேர்த்தையும் நிப்பாட்டி கேள்வி கேட்குறாங்க. என்னப்பா பண்ண போறீங்க, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், எனக்கு எப்படியாவது அந்த 30 லட்ச ரூபாய் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன்ல, அதுக்கு என்ன நீங்கள் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, இல்லைம்மா எங்கிட்ட பெருசாலாம் பணம் கிடையாது, அந்த கதிரையே பிடிச்சி நாங்கள் பணத்தை வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, யார் நீ கதிரை பிடிச்சி பிளான் பணத்தை வாங்குறவனா அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. ஏன்னா நீ உனக்கு அவ்வளோ சாமர்த்தியம் இல்லை அப்படின்றது அவங்களுக்குமே புரியுது. அதை தான் சொல்கிறாங்க, நீ இன்னும் ஏமாற வேணா செய்வலை தவிர உன்னாலலாம் அந்த பணத்தை வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் விஜயாவுக்கே தெரியுது. மனோஜ் எவ்வளோ பெரிய இளிச்சவாயன் அப்படின்றது விஜயாவாலே புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதனால தான் விஜயா அடிக்கு ஒரு வாட்டி மனோஜ் திட்டிக்கிட்டே இருக்காங்க. மனோஜும் அதை வாங்கிக்கிட்டே தான் இருக்காரு. ஏன்னா இப்போவாவது மனோஜுக்கு புரிஞ்சிருக்கணும், நம்ம ஒரு உதவாக்கரை, நம்ம எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்றத அவங்க கண்டிப்பாக புரிஞ்சிருந்திருக்கலாம்.
ஆனால் இன்னும் அது புரியல அப்படின்றதாங்க இங்கே பிரச்சனையமோ. சரி, இப்போது அதுக்கப்புறம் மனோஜ் ரோஹிணி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்து என்ன பிளான் பண்ண போகிறாங்க அப்படின்னா எப்படியாவது கதிரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தான் அவங்களோட பிளானாக இருக்குது. ஏன்னா ரோஹிணி கிட்ட வந்து பணம் கிடையாது. ரோஹிணியால் இனி யார்கிட்டலாம் போய் பணம் வாங்க முடியாது, பணத்தையும் அவங்களால ரெடி பண்ண முடியாது அப்படின்றது அவங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எப்படியாவது இந்த பணத்தை அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோஹிணி என்ன விஷயங்கள் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? ஸோ ஒரு மிகப்பெரிய பிளான் போட போகிறாங்க. எப்படியாவது இந்த பணத்தை பிடுங்கணும், அதுவும் நம்ம முத்துவுக்கு முன்னாடியே பிடுங்கிடும். ஏன்னா முத்து வந்து அவர் தனியாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு, எப்படியாவது அந்த பணத்தை வாங்கணும், அப்பா நம்ம கிட்ட சொல்லிட்டாரே, ஸோ அதுக்காகவாவது இந்த பணத்தை வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து அவர் ஒரு பக்கம் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க ஒரு பக்கம் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ யார் அவனை பிடிக்க போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் யாரோ ஒரு ஆள் பிடிக்க போகிறாங்க, அது முத்துவாக தான் இருக்கும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா முத்து தான் ஹைலைட், முத்து தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறதுல அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மனோஜ் வந்து டம்மி பீஸ் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மனோஜால் பிடிக்க முடியாது. ஸோ அதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, இதுக்கப்புறம் அண்ணாமலை வர்றாங்க. வழக்கம் போல் ஹாலில் ஒரு மீட்டிங் ஓடுது. அப்போ என்ன சொல்கிறாருன்னா அண்ணாமலை, என்ன முத்து என்னாச்சு, அவனை பற்றின எதுவும் தகவல் விசாரிச்சியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைப்பா நான் இப்போ தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், 1-2 ஆட்களை நான் பிடிச்சி விசாரிக்கிட்டு இருக்கேன், அவனுக்கு சம்மந்தமான ஆட்கள் அவங்கள பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அவன் இருக்கிற இடத்த கொஞ்சம் நெருங்கி போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆமாப்பா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, டே எப்படா கண்டுபிடிப்ப, எவ்வளோ நாள் ஆகும், எனக்கு பணம் வந்து உடனே தேவைப்படுது அப்படின்னு சொல்லும்போது நமக்கே பார்க்கும்போதே மனோஜ் போய் செவுல்லே ஒன்று விடணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுங்க. அந்த அளவுக்கு தான் இருந்தது மனோஜ் அந்த மாதிரி வார்த்தையை சொல்லும் போது. என்னன்னு கேட்குறீங்களா, இவர் போய் வலியாமல் போய் பணத்தை கொடுத்து தொலைச்சிட்டு வருவாராம், முத்து போய் வந்து அது யார் என்னன்னு கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வரணுமா, இதெல்லாம் எங்கே போய் சொல்ல அப்படின்னு சொல்லி தெரியல. மனோஜோட விஷயங்கள்லாம் அப்படி தான் இருந்தது. இன்றைக்கி நமக்கே வந்து மனோஜை போய் சப்புன்னு ரெண்டாயிரம் அரைஞ்சிடலாமா அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா அவர் பேசின விஷயங்கள் அப்படி தான் இருந்துச்சு. சரி, இது இப்படி போய்கிட்டு இருக்க அப்போ முத்துவே கோவப்பட்டு வயிறாரு, இங்கே பாரு கொன்றுவேன், அது எப்போ வருமோ அப்போ தான் வரும், என்னாலலாம் வேலையை விட்டுட்டுலாம் போய் தேடிக்கிட்டு இருக்க முடியாது, நான் தேடுறேன் ஓகே, ஏன் முண்டாட்டி எதுக்குடா சிஐடி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா, நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்கு தான்ப்பா இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்காக மட்டும்தான் நாங்கள் இந்த விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே அண்ணாமலை ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாரு, என்னோட மருமகள் சிஐடி வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்காளா எனக்காக அப்படின்ற மாதிரி. முத்துவும் நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் மனோஜ் மட்டும்தான் அது ஒரு சோம்பேறி மடம் அப்படின்னு தெரிஞ்சாலுமே எப்படா பணம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டாரு பாருங்க ஒரு கேள்வி, எவ்வளோ நாள் தாண்டா தேடுவ அப்படின்னு சொல்லி அல்டிமேட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். நீ தொலைச்சது தப்பு, அதை தேடி கொடுக்கறது அது பெரிய மனசு, அதை விட்டு புட்டு நீ வந்து எப்போ கிடைக்கும் ஏது கிடைக்கும் அப்படின்னு கேட்குறதெல்லாம் எந்த வகையில் சொல்ல அப்படின்னு சொல்லி தெரியல. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா போலீஸ்லையும் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அவங்களையும் நம்ம ஃபாலோ பண்ண சொல்லுவோம். ஸோ ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக அந்த அமௌண்ட் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியுமோ அந்த விஷயங்களை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி மனோஜ்க்கு ஐடியா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்து போலீஸ்கிட்டையும் போய் சார் பணம் எதுவும் கிடச்சிதா சார், கதிர் எங்கே இருக்கான்னு எதுவும் தகவல் தெரிஞ்சுதா அப்படின்ற மாதிரி போலீஸையும் போட்டு இவங்க புண்ணாக்க போகிறாங்க.
இதில் கடுப்பானா போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, துப்பாக்கி எடுத்து ரெண்டு பேரும் முதல்ல போட்டு தள்ளுங்க, அப்போ தான் இவங்க நம்ம நிம்மதியாக இருப்போமா அப்படின்ற மாதிரி பார்ப்போம். அந்த அளவுக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் செய்கிற அட்டகாசங்கள் இருக்குது. இதெல்லாம் எங்கே கொண்டு போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. இதுக்கப்புறமாவது இவங்க திருந்தலை மாறலை அப்படின்னா இவங்களோட நிலைமை யோசிச்சு பாருங்களேன். ஏற்கனவே ரொம்ப பரிதாபமாக போய்கிட்டு இருக்குது. இன்னும் மேலும் மேலும் இவங்க இதே விஷயத்தை பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதுவும் பெரிய பிரச்சனையாக தனி பிரச்சனையாக மாறிடும். ஸோ ஒரே ஒரு விஷயம் தான் இவங்க புரிஞ்சுக்கிடணும். அது என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் இந்த தப்பை இவங்க திரும்பவும் பண்ணாங்க அப்படின்னா அது பிரச்சனை. யாருக்கு பிரச்சனையோ இல்லையோ இவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை. ஸோ அது தனி பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி முத்து எப்படியாவது அவனை நெருங்கி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஒரே நாளில் நடக்கிற விஷயம் கிடையாது. ஸோ எபிசோட ஸ்லோவாக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கிடலாம். அதே மாதிரி ரோகிணி பற்றின விஷயங்கள் வெளியே வருமா அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக அதற்கான ஒரு வாய்ப்பு நாளைக்கு எபிசோடில் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரின்லேருந்து, அதாவது சிங்கப்பூர்லேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க, சாரி மலேசியாவிலேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்கள பற்றின விஷயங்கள் என்ன ஏது அப்படின்னா பெருசாக அவங்கள பற்றின விஷயங்கள் எதுவும் கிடையாது. ஆனால் மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க கிட்ட நம்ம ரோகிணியோட அப்பாவை பற்றி கேட்கலாம், ரோகிணி உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவங்களை வச்சு நம்ம மூவ் பண்ணலாம். இவங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டு போய் சாப்பாடு போட்டு இவங்களை மலேசியாவில தான் வந்திருக்காங்க, இவங்களுக்கு வந்து ரோகிணி அப்பாவை தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டு ரோகிணிக்கு மறுபடியும் ஒரு டார்ச்சர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்குது. ரோகிணியை விட மாட்டாங்க போலயே வச்சு செய்யாமல். ஏன்னா ரோகிணி ஒவ்வொரு விஷயத்துலையும் தப்பிச்சு தப்பிச்சு போய்கிட்டு இருந்தாலும் அவங்களால பெரிய விஷயங்கள் எதுவும் பண்ண முடியல. ஸோ எங்கே சுற்றியும் அவங்க மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் இவங்களுக்கு இப்படி ஒரு ஆபத்து வந்திருக்குது. இந்த முறையும் அவங்களுக்கு வந்து ஒரு ஏன்னா இப்பயும் அவங்களுக்கு சிக்கல் தான். அவங்க எங்கே சுற்றினாலும் தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சிக்கலில் தான் அவங்க மாட்டியிருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாரு முத்துன்னு தெரியல. ஆனால் நிச்சயமாக இதுக்கப்புறம் அவங்களுக்கு பெரிய பனிஷ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இல்லை அப்படின்னா இவங்க வந்து இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ரோகிணியால் தான் முக்கால்வாசி பிரச்சனையில் அவங்க சிக்கி சின்ன பின்னமாகி நிறையா பிரச்சனைகள் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதற்கு ரீசன் என்ன அப்படின்னா அந்த ஒரே ஒரு விஷயந்தான். அதை தாண்டி பெருசாக ஒன்றும் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ எது எப்படியோங்க ஒரு தரமான சம்பவம் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் ரோகிணி பற்றின விஷயங்கள் இவங்க வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா ரோகிணிட்ட உங்கள் அப்பா யாருமா, அதான் பெரிய பிஸ்னஸ் மேன் சொல்கிறீங்கள, உங்கள் அப்பா பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு மலேசியாவில் அப்படி ஒரு பிஸ்னஸ் மேனே கிடையாது அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அவ்வளோதான், சாவு மணி அடிக்க போகிறாங்க. நீங்கள் நல்லா நினச்சி பாருங்களேன், இவரும் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்திருக்கணும், ரோஹிணி வந்து அந்த பேர் சொல்லணும், அது இவரோட பேராக இருக்கணும். அப்போது சொல்லுமா அவரை பற்றி சொல்லு அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல இவரோட ஐடென்டிஃபிகேஷனாக சொல்லணும் நம்ம ரோஹிணி. அப்போ ஏமா உங்கள் அப்பாவே நான் தாம்மா, எனக்கு இப்படி ஒரு பொண்ணே கிடையாதுமா அப்படின்னு சொல்லணும். அப்போ தான் ரோஹிணியோட வேஷம் வந்து கலையும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க அப்பா அப்படின்னு சொல்கிறவரே நேரில் வந்து நின்னையம்மா இவ யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லணும். அதுதாங்க நம்ம நடக்கணும். ஏன்னா அதுதான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். எப்படா இந்த ரோஹிணி மாட்டுவா அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்துலையும் ரொம்ப கிளவராக தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து தப்பிக்கிறதே நமக்கு ஓரளவுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது. என்னடா இது, இவங்க எப்போ பார்த்தாலும் தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்களே, இவங்க எப்படா மாட்டுவாங்க அப்படின்றது நமக்கே ஒரு வெறுப்பு, ஒரு சலிப்பு தட்டிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் மாறணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், ரோகிணி பற்றின விஷயங்கள் உண்மை வெளியே வரணும். உண்மை வெளியே வரும் பட்சத்தில் ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு சதித்திட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு அவங்கள சுற்றி, அவங்க மாட்ட போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பார்க்கலாங்க இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் கண்டிப்பாக தெரியும். ஆனால் ஒரு விஷயம், நம்ம எப்படா இவங்க மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக அவங்க மாட்டினாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.